இவர்களெல்லாம் சித்தர்கள் முனிவர்களுடைய கல்வி அறிவிற்கு ஒப்பிடும் பொழுது ஒன்றுமறியாத மூடர்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், கண்ணுக்கு புலப்படாத ஒரு இயற்கை சீற்றங்களையும் இயற்கையினுடைய தத்துவங்களையும் கண்ணுக்கே தெரியாத கோள்களை பற்றியும், செவ்வாய் கிரகம் என்று ஒன்று உண்டு, புத கிரகம் என்று ஒன்று உண்டு, இப்படி கோள்கள் இத்தனை தூரத்தில் ஆகாசத்தில் ஆகாயத்தில் இந்த திக்கில் உள்ளது, இந்த நிறத்தில் உள்ளது என்று அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள். அதற்கு கிழமை என்று பெயர் விட்டு விட்டால் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் என்பதெல்லாம் கோள்கள். ஏதோ சும்மா என்று பெயர் வைக்கவில்லை. இந்த விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்னாடியே கோள்கள் உள்ளதை, நம் கண்ணுக்கு புலப்படாத கோள்களை, திங்கள் என்று ஒரு கோள் உள்ளது, செவ்வாய் என்று கிரகம் உள்ளது. இன்னைக்கு செவ்வாய் கிரகம் சிகப்பாக இருக்கிறது, அது இத்தனை மைல் தூரம் உள்ளது, இத்தனை லட்சம் இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி அங்கே யாரோ 4 பேர் தான் போக முடியும், அந்த 4 பேருக்காக பல லட்சம் கோடி செலவு. சரி, அதனால் என்ன பயன் உண்டு என்று கேட்டால் பூஜ்ஜியம், ஒரு பயனும் இல்லை. ஆனால்